வாசப்படி என்பது போல அந்தந்த வீட்டுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு சம்பவம் நடந்து அதில் நீங்கள் எல்லாம் மனதிலே நினைவறைகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து அந்த நினைவறைகளிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபட்டு இப்பொழுது வீட்டுக்கு போய் நாம் வாசப்படிக்குள் கால் வைக்கின்ற பொழுதுதான் மீண்டும் அந்த குடும்ப கர்மாக்கள் எல்லாம் நமக்குள்ளே புகுந்து கொள்ளுகிறது. எனவே இந்த ஆறு நாட்கள் அவற்றெல்லாம் விட்டு விட்டு மனம் இப்படியே சஞ்சலம் இல்லாமல் இருக்கின்ற ஒரு பாக்கியத்தை இந்த பயணம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இந்த பயணத்திலே எல்லோருடைய உள்ளமும் சந்தோஷமடைய வேண்டும் என்பதற்கான பெரிய முயற்சியை அசோக் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருடைய கூட்டை கூட்டாக இருந்தவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அவருடைய பெரிய முயற்சியை நாம் எல்லோருமே கண்டிப்பாக மனதளவில் பாராட்ட வேண்டிய விஷயம். காரணம், எல்லா நிலைகளிலுமே யாருக்கு என்ன குறை இருக்குது எல்லாம் தேடி தேடி செய்கின்ற ஒரு உள்ளம் வேண்டும். ஒரு குழுவை அழைத்து செல்வது பெரிய விஷயம் அல்ல. அந்த குழுவை கடைசி வரை நிம்மதியாக அழைத்து செல்கின்ற ஒரு பெரிய பொறுப்பினை சுமந்திருக்கின்றார். அதை அழகாக செய்திருக்கின்ற அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் நம்முடைய கையிலே இருக்கிறது என்றாலும் கூட நிறைந்த மனதும் நிறைந்த உள்ளமும் கொண்ட வாழ்க்கை நம் எல்லோருக்கும் வாய்க்க வேண்டும். அதுதான் வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய பாக்கியம். நீங்கள் எல்லோருமே இறைவனுடைய பேரருளை பெற்ற ஒரு அற்புதமான ஆத்மாவாக இப்போது இருக்கின்றோம். எனவே நமது வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது நம்முடைய கர்மாவை மிகப்பெரிய கர்மாக்களாக பெருக்கிக் கொள்ளாமல் கர்மாவை சிறிதாக்கிக் கொள்ள வேண்டும் முயற்சி செய்ய வேண்டும். என்னது? ஆத்திரமோ ஆவேசமோ கோபமோ அகம்பாவமோ இதெல்லாம் இங்கேயே கழுவி விட்டுட்டோம்னு நினைக்கணும். அதெல்லாம் விட்டாச்சு, வாழ்க்கை அதெல்லாம் வேண்டாம் எனக்கு. ஆத்திரப்படுறது, ஆவேசப்படுறது, கோபப்படுறது இதெல்லாம் குறைச்சிட்டா நம்முடைய ஆத்ம சக்திக்கு இன்னும் பலம் கிடைக்கும். நாராயண நாமத்தை சொல்லுதல், சிவநாமத்தை ஏகாந்தப்பட்டு சிந்தித்துக் கொள்ளுதல் என்று எத்தனையோ இருக்கிறது. அவற்றையெல்லாம் உணர்ந்து கொள்ளுகின்ற ஒரு பெரிய பாக்கியம் இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கிறது இந்த பயணத்தின் மூலமாக என்று சொல்லி, நாம் என்ன கருதுகின்றோமோ அதை கருதுகின்ற வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பதிலே சந்தேகமில்லை என்பதோடு உங்களோடு நானும் இன்றைய தினம் பயணிக்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நானும் இந்த ஆலயத்திலே வந்து பங்கேற்பதற்கான பெரும்பேர் கிடைத்தது. பங்கேற்பு என்பது இயல்பாக நடந்த ஒன்று. நான் நேபாளத்திலே ருத்ராட்சம் பெறுவதற்காக மட்டுமே இங்கு வந்தேன். அப்படியே திருமிகு பாலன் அவர்கள் என்னை, அவர் வந்து போக்குவரத்தினுடைய ரிட்டையர்டு கமிஷனர், அவர்கள் இணை ஆணையராக இருந்தவர். இவர் கைலாயத்திலே ஐந்து முறை பயணம் செய்தவர். அதுபோல காசிக்கு இருபத்தி ஐந்து முறை சென்றிருப்பார். அந்த அளவுக்கு நிறைய பயண அனுபவம் கொண்டவர். அவர் என்னை இந்த பயணத்திலே ஒருங்கிணைத்து விட்டார் என்பதிலே மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. நான் ஒரு பதினோரு அடியிலே ஒரு சிவலிங்கம் அமைக்கின்றேன். சிவலிங்கம் மாமல்லபுரத்திலே, மகாபலிபுரத்திலே சிற்ப வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு தேவையானது ஒரு லட்சக்கணக்கான ருத்ராட்சங்களை ருத்ராட்ச மண்டபத்தை கருவறைக்குள்ளே அமைக்கின்றோம். அதற்கான ருத்ராட்சம் தேடி மட்டுமே வந்தேன். ஓராண்டு காலமாக இவரும் பேசிக்கொண்டு பாலன் அவர்கள் அவரை அறிமுகப்படுத்துவதற்காக என்னை அழைத்துக் கொண்டு வந்தார். அப்படி வந்த பொழுது ருத்ராட்சம் ஆயிரம் கிலோவை அவரிடமிருந்து பெற வேண்டும் என்று நான் பேசி முடித்து அவரிடம் பேசி வைத்து வந்திருக்கின்றேன். இந்த ருத்ராட்சங்களை அங்கு கொண்டு சேர்த்த வேண்டும் என்ற ஒரு பெரிய பொறுப்பை உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்த முடியுமோ முடியாது தெரியவில்லை. இருந்தாலும் அசோக் அவர்களிடம் சொல்லிவிட்டேன், நீங்கள் தான் இந்த பொறுப்பை கொண்டு சேர்த்த வேண்டும் எனக்கு என்று நான் அவரிடம் சொல்லி இருக்கின்றேன். அது அவர் எப்படியாவது சேர்த்து விடுகிறேன், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நானே எதிர்பார்க்காத வகையில அவர் நம்முடைய ஆலயத்திலே வைஷ்ணவ சம்பிரதாயத்துடைய பள்ளி கொண்ட பெருமாள் சிலை ஒன்று போய் பத்தடி நீளத்திலே ஐந்து உயரத்திலே பத்மநாப சாமியுடைய சிலை அங்கு உருவாக இருக்கிறது ஒரு கருவறையில. அந்த இடத்துல இப்ப நான் இங்கு வருவதற்கு ஒரு பதினஞ்சு நாட்கள் முன்புதான் பஞ்சமுக ஆஞ்சநேயர் பன்னெண்டு உயரத்திலே பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சிலை அமைத்து கும்பாபிஷேகம் நடத்தினேன். இது முடித்துவிட்டு வருகிறேன். இந்த இடத்துல முக்திநாத் பார்க்கின்ற ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்தார். அங்கும் வந்து நாராயணனை பார்க்கின்றேன். அதை விட மிகப்பெரிய விஷயம், நான் அதை எதிர்பார்க்காத.